வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, தேடல்கள் உண்மைகளும் ஜோதிடமும் விஞ்ஞானமும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்தியதே ஜென்ம பத்திரிகா. இந்த வகையில் நாம் தொடர்ந்து பல சிந்தனைக்கான விழிப்புணர்ச்சிக்கான பதிவுகளை பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் இன்றைய பிரபஞ்சத்தில் நமக்கு கிடைத்த சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கேள்வியை நான் கேட்கட்டுமா, இல்லை நீங்கள் கேட்கிறீர்களா என்று ஒரு நிகழ்வு. அந்த வகையில் எனக்கு கேள்வி கேட்கத்தான் தெரியும், பதில் சில பேருக்கு கூற தெரியாது, சில பேருக்கு பதில் கூற தெரியும், கேள்வி கேட்க அனைவருக்குமே தெரியும். எனவே கேள்வி பதில் என ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டு உள்ளது. கேள்வியும் பதிலும். இந்த வகையில் நாம் இந்த கேள்விகளை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். அதாவது பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் நமக்கு மேல் உள்ள ஒரு சக்தி காரணமாக அமைகிறது. அதைவே நமக்கு புலப்படாத ஒரு சக்தி. அந்த சக்திக்கு பலர் பலவிதமாக பெயரிட்டு அழைக்கிறோம். அந்த வகையில் அந்த சக்தி என்பது மூலம் மூலத்தை ஆய்வு செய்ய கூடாது என்பது நமது முன்னோர்கள் அருளிய வாக்கு. எனவே இந்த மூலத்தை பற்றி நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய சகல ஜீவராசிகளும் ஆறறிவுள்ள மனித இனமும் உட்பட்டது. அந்த வகையில் நாம் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியக்கு முன்பு குளிர்ந்த நீரில் தாயின் கருவறையில் மிதந்து கொண்டு இருந்த நாம் அந்த கா ஒவ்வொருவருக்கும் உள்ள கர்ப்ப காலம் முடிவு அடையும் பொழுது அந்த கர்ப்ப பையை விட்டு வெளியே இந்த பூமி நம்மை தாங்கிக் கொள்கிறது. பஞ்சபூதங்களில் நீரில் வளர்ந்த நாம் பூமியை பூ புவியில் பூமியில் தொட்டவுடன் அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய தானாகவே சில தொப்புள் கொடிகள் அருந்தும். அது இயற்கையின் வர பிரசாதம். நம்மை நம்மை தொப்புள் கொடியிலிருந்து உறவை பந்தத்தை பிரித்து அதுவரை நமக்கு கிடைத்து கொண்டிருந்த இரத்தம் நின்றவுடன் நம்முடைய சுவாசம் ஆரம்பிப்பதற்கு காரணகர்த்தாவாக ஒரு சில கிரகங்கள் பொறுப்பேற்கின்றன. அதில் பலர் பல மாதிரியாக கூறிக்கொண்டு உள்ளார்கள். ஆயுளுக்கும் காரகன் நம்முடைய சுவாசத்துக்கும் ஒரு கிரகம் காரணமாக உள்ளது என்பது தெரிய வருகிறது. அதுவரை சுவாசம் இல்லாதவரை பிண்டம், சுவாசம் ஆரம்பித்தவுடன் அது ஜீவனாகி விடுகிறது. எனவே உடலும் கொடுத்தவர்கள், உயிரை கொடுத்தவர்கள், சுவாசம் ஆரம்பித்தவுடன் ஜீவன், அந்த அக்னி மற்றும் அடுத்தபடியாக குளிர்ந்த நீரிலிருந்து நமக்கு அக்னி என்ற ஒரு பூமி என்ற நிலம், பஞ்சபூதங்களும் காற்று என்ற சுவாசம் துவங்கியதற்கு ஒரு கிரகம் பொறுப்பேற்று கொண்டு அந்த நிமிடம் முதல் இந்த பிரபஞ்சத்தில் ரசித்து அந்த அனைத்து அனைத்தையும் அனுபவித்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் வரை பொறுப்பேற்றுக் கொள்கிறது. ஆயுள்காரகன் என்றும் ஆயுள்காரகனுடைய புத்திரன் என்றும் நமது முன்னோர்கள் கூறிய கூற்று எந்த அளவுக்கு உண்மை என்று நீங்கள் விழிப்புணர்ச்சி சிந்தனையை விட்டுவிடுகிறேன். எனவே மாந்தி அல்லது குளிகன் என்று கூறக்கூடிய சூரியனுடைய புத்திரனான சனியின் புத்திரனான மாந்தியா அப்பொழுது சுவாசம் ஆரம்பிக்கும் வரை, சுவாசம் ஆரம்பிப்பதற்கும் அவர் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். சுவாசம் நின்றவுடனும் அவரே பொறுப்பேற்றுக் கொள்கிறாரா எனில் அதற்கு பலர் பலவிதமாக பலன்கள் கூறிக்கொண்டு உள்ளார்கள். நமது சில மாநிலங்களில் அதற்கு முக்கியத்துவம் வழங்கியும் சில மாநிலங்கள் முக்கியத்துவம் வழங்காமலும் பிற நாடுகளில் ஜோதிடம் எந்த அளவுக்கு வளர்ந்து விரிந்து பறந்து உள்ளது என்பதும் நாம் அறிய வருகிறோம்.
பல பல நாடுகள் பல மாதிரியாக இந்த ஜோதிடத்தை அணுகி பல மொழிகளில் ஜோதிடம் விரிவாக பல பரிமாணங்களில் வலம் வந்து கொண்டு உள்ளன என்பது உண்மை. எனவே இந்த பிரபஞ்சத்தில் தோன்றியது முதல் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் வரை நமக்கு பொறுப்பேற்றுக் கொள்வது ஆயுள் காரகனும் ஆயுள் காரகனுடைய புத்திரன் என்று சொல்லும் மாந்தியும் குளிகனுமா என்ற ஒரு கேள்வியுடன் இந்த பதிவை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். மாந்திக்கு பலர் பலவிதமாக கூறிக்கொண்டு உள்ளார்கள். ஜோதிடத்துக்கென்றே சில பரம்பரை பாரம்பரிய தொழிலாக எடுத்து பரிகாரங்கள் மூலமாக அதனை பிரபஞ்சத்துக்கு வழங்கி கொண்டுள்ள ஒரு இனமும் பரிகாரங்களும் சிறிய தொகைக்கு செய்தாலும் பரிகாரம்தான், பெரிய மிகப்பெரிய தொகைக்கு செய்தாலும் பரிகாரம்தான். எனவே நாம் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் நாமே தான் காரணமே என்று அதாவது அது அதனுடைய போக்கில் பயணம் செய்து கொண்டுள்ளது. யாரையும் கேட்டு நிற்பதும் இல்லை, யாரை கேட்டு வலம் வருவதும் இல்லை. அதன் பாதையில் அதாவது சென்று கொண்டு உள்ளது. எனவே அதனை இடம் சமர்ப்பித்தால் ஒவ்வொருவருடைய பிரச்சனைகளையும் அவரிடம் போய் சேர்ந்து அவர் அந்த பரிகாரம் மூலமாக அவரை காக்கிறார் என்ற ஒரு கூற்று அவரவர்கள் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை பொறுத்தது. எனவே காலமும் நேரமும் பொருளும் விரயம் ஆகுமே உடைய இறுதி முடிவு உங்கள் எங்கள் கையில் இல்லை என்ற உண்மை. நம் சகல செயல்களுக்கும் நாமே தான் காரணமே என்று பிறர் அல்ல என்ப கூற்றை வலியுறுத்தி நம் செயல்களுக்கு நாம் தான் காரணமே என்று பிற நவக்கோள்களும் காரணமா, அந்த நவக்கோள்கள் நம்மை இயக்குகின்றன, அதாவது அது அதனுடைய போக்கில் பயணங்கள் செய்கிறது. மாற்றம் என்பது நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டுமே ஒழிய எந்த ஒரு நவக்கோள்களும் தங்களுடைய பாதையை விட்டு மாற்றிக்கொள்ள போவதில்லை என்ற உண்மையை அறிந்து அவரவர்கள் அவர்களுடைய செயல்களுக்கு மாற்று வழியை காண வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் வலியுறுத்தி இந்த நவக்கோள்களினுடைய ஆய்வு மற்றும் பஞ்சபூதங்களுடைய ஆய்வு என எடுத்துக்கொண்டு எமது கேள்வி இந்த தொட பதிவில் உள்ள கேள்வி கேள்விகளுக்கு பதில் அதிகம் தெரிந்தவர்கள், அதிமேதாவிகள், மிகவும் அதிகம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தவர்கள், பல நூல்களை ஆய்வு செய்தவர்கள் என பலர் பல விதமாக கூறிக்கொண்டு வலம் வந்து உள்ள நபர்கள்தான் இதனை பற்றி தெளிவான பொருள் ஈட்டுதலில் அவருடைய காலத்தை அவர்கள் கடந்து கொண்டு உள்ளார்கள். இது எனது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான ஒரு அனுபவம். மணிமந்திரம் ஊடகம் அவர்கள் தரும் சொற்ப காணிக்கைக்கு பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதே மூல நூல்கள் மற்றும் முன்னோர்களுடைய வாக்கு. எனவே பொருள் ஈட்ட இது ஒரு உபாயமாகவும் ஒரு தொழிலாகவும் இருப்பது வரவேற்கத்தக்கதா. நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.